T.Vethika Reports ஊடாக இணைந்திருக்கிறோம். இன்றும் மிக முக்கியமான காணொளியோடு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் யாராவது இருந்தால் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான காணொளிகள் சில குறுகிய காணொளிகளாக உடனுக்குடன் நீங்கள் விரைவாக அறிந்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். முப்பது வருடங்களுக்கு மேலாக இலங்கையில் உள்நாட்டு போர் இடம்பெற்றது. விடுதலை புலிகள் மற்றும் இலங்கை இராணுவத்தினருக்கு இடையே மிக மூர்க்கத்தனமாக தனிநாடு கோரி இந்த தாக்குதல் சம்பவம் பல வருடங்களாக நீடித்திருந்தது. ஆனாலும் தமிழீழ விடுதலை புலிகள் தங்களுடைய இனத்திற்கு தீங்கு விளைவித்ததாக கூறி தென்னிலங்கை அரசியல்வாதிகள் பலரை கொலை செய்திருந்தார்கள். கொலை செய்வதற்கு முயற்சித்திருந்தார்கள். பலர் அவர்களுடைய தாக்குதலிலிருந்து தப்பித்திருந்தார்கள். ஆனாலும் விடுதலை புலிகள் கொலை செய்வதற்காக தென்னிலங்கை அரசியல்வாதிகளை கொலை செய்வதற்காக ஒரு ஒரு பட்டியலை தயாரித்து வைத்திருந்ததாகவும் அந்த பட்டியலில் கூட மஹிந்த ராஜபக்ச இருந்திருக்கவில்லை என்று சொல்லி தற்பொழுது சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். விடுதலை புலிகளுடைய கொலை பட்டியலில் கூட மஹிந்த ராஜபக்ச இல்லை. ஆனாலும் தமிழீழ விடுதலை புலிகள் என் மீதே தாக்குதல் நடத்தி இருந்தார்கள். என்னை கொலை செய்வதற்கே அவர்கள் முயற்சித்திருந்தார்கள். தமிழீழ விடுதலை புலிகளினுடைய கொலை பட்டியலில் நான் தான் பிரதானமாக இருந்தேன். ஆனால் தற்போது விடுதலை புலிகள் இல்லை, நாட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தற்போது மஹிந்த ராய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு அறுபது பேர் கொண்ட பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது ஏற்புடையதாக இல்லை. தற்பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாடு சுமூகமாக இருக்கிறது. தயவு செய்து மஹிந்த ராஜபக்சவிற்கு முப்பது பேர் கொண்ட பாதுகாப்பே போதும் என்று ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். மஹிந்தவிற்கு வழங்கப்பட்டிருக்கின்ற பாதுகாப்பு குறைக்கப்பட்டிருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினர் கவலை வெளியிடுகிறார்கள். ஆனால் தற்போதும் மஹிந்தவிற்கு அறுபது பேர் கொண்ட சிறப்பு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் நான் இதை அதிகம் என்றுதான் கூறுவேன். உடனடியாக இந்த அறுபது பேர் கொண்ட பாதுகாப்பை இவர்கள் குறைக்க வேண்டும். பயங்கரவாதத்தை தோற்கடிப்பதற்காக மஹிந்த ராஜபக்ச தலைமை வழங்கினார் என்பதற்காக விடுதலை புலிகள் ஒருபோதும் மஹிந்த ராஜபக்சவை கொல்வதற்கு முயற்சிக்கவில்லை. ஒருபோதும் மஹிந்த ராஜபக்ச மீது தாக்குதல் நடத்தவில்லை. தாக்குதல் நடத்துவதற்கு அவர்கள் முயற்சியும் எடுக்கவில்லை. புலிகளின் கொலை பட்டியலில் கூட மஹிந்த ராஜபக்சவின் பெயர் இருக்கவில்லை. புலிகள் என் மீதே தாக்குதல் நடத்தினர். போர் தொடங்கும் முன்பே விடுதலை புலிகள் என் மீது பயங்கரவாத தாக்குதலை மேற்கொண்டனர். மஹிந்தவினுடைய மனைவி கடைக்கு செல்லும் போது பாதுகாப்பு வழங்கவும், அவர்களுடைய பிள்ளைகள் விளையாட்டுக்கு செல்லும் போது பாதுகாப்பு வழங்குவதற்குமே காணப்படுகின்றனர். பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லாமல் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு எதற்கு இவ்வளவு பாதுகாப்பு? நன்கு பயிற்சி வழங்கப்பட்ட முப்பது பாதுகாப்பு வீரர்கள் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பிற்கு போதும். ஏன் அறுபது பேர்? நான் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தால் மஹிந்த ராஜபக்சவிற்கு முப்பது பேரைத்தான் பாதுகாப்புக்காக வழங்குவேன். சிங்கப்பூர் போன்ற மிகவும் பிரபலமான நாடுகளில் அமைச்சர்களுக்கு பாதுகாப்பில்லை. அவர்கள் மக்களோடு மக்களாக சுதந்திரமாக திரிகிறார்கள். இது போன்ற ஒரு சுதந்திரமான நிலை இந்த நாட்டிலும் ஏற்பட வேண்டும் என ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.